நம்ம இலக்கியா, கௌதம் இவங்க 2 பேரும் இப்போ அடுத்த லெவலுக்கு போயிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது மலையை நிறுத்த முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா? அப்படிதான் நம்ம கௌதம யாராலையுமே நிறுத்த முடியாது அப்படின்ற சுச்சுவேஷன் வந்தாச்சு. என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கௌதமும் இலக்கியாவும் ஆளுக்கு ஒரு கம்பெனில போயிட்டு இப்போ வேலை தேடுறாங்க. எல்லாமே டக்கு டக்குன்னு நடக்குது. கௌதமுக்கும் வேலை கிடைச்சிருச்சு, இலக்கியாவுக்கும் வேலை கிடைச்சிருச்சு. அதுலயும் நம்ம கௌதம் வேற லெவல் மாஸ் காட்ட போறாரு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது ஒரு ப்ராஜெக்ட் வந்து போயினா, அதாவது ஒரு டெண்டர் வந்து எடுக்க போறாங்க. அந்த டெண்டர் வந்து போயினா இந்த கம்பெனிக்கு நம்ம கௌதம் வந்து இது பண்றாங்க இல்லையா, கௌதம் சேர்ந்திருக்க அந்த ஒரு கம்பெனிக்கு நம்ம கௌதம் வந்து போயினா கொட்டேஷன் போட்டு கொடுக்க போறாரு. அந்த டெண்டர் நம்ம அதாவது அந்த கம்பெனிக்கு கிடைக்கும் போதுதான் உண்மையிலேயே நம்ம கௌதம் அந்த கம்பெனிக்கு வேலைக்கு வந்தது எந்த அளவுக்கு மிகப்பெரிய விஷயம், மிகப்பெரிய ஒரு நல்லது நடந்திருக்கு அப்படின்றத அந்த கம்பெனில இருக்கவங்க எல்லாருமே தெரிஞ்சுக்க போறாங்க. கௌதம்க்கும் இலக்கியாவுக்கும் ரொம்ப நாள்லாம் டைம் கிடையவே கிடையாது. ஏன்னா அஞ்சலி சீக்கிரமா கார்த்திகோட பேர்ல இருக்கக்கூடிய சொத்து எல்லாத்தையுமே ஆட்டையை போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இது அதாவது கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு துரத்ததான் பிளான் வச்சிருக்காங்க. அதனால சீக்கிரமா இவங்க முன்னேறி வரணும். அதுக்கான வேலைகள் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம கௌதமும் அந்த கொட்டேஷனை போட்டு தராங்க. கடைசியில அந்த டெண்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் கொடுத்த கொட்டேஷன் தான் ஜெயிக்குது. அந்த ஒரு டைம்ல அங்க இருக்கிற அதாவது நம்ம கௌதம் வந்து இப்பதான் அந்த கம்பெனிக்குள்ள என்டர் ஆகி இப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஜாயின் பண்ணி ஒரு 2-3 நாள் ஆகுது. அதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு பெரிய வெற்றியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கம்பெனியை அதிர்ந்து போற அளவுக்கு இருக்கு. ஏன்னா அந்த ஒரு டெண்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனிக்கு கிடைச்சது அப்படின்னா உண்மையிலேயே அவ்வளவு சூப்பரா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. கடைசியா என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கௌதம் கோட் பண்ண அந்த அமௌண்ட் வந்து டெண்டர்ல அப்ரூவல் ஆயிடுச்சு. கடைசியில அந்த அந்த அதாவது அந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா கௌதமை தூக்கி கொண்டாட ஆரம்பிச்சது. உண்மையிலேயே எல்லாமே ரொம்ப நல்ல விஷயம். அதாவது கௌதம்க்கும் இலக்கியாவுக்கும் அந்த கடவுளோட ஆசீர்வாதம் இருக்கு அப்படின்றத இதுல இருந்து எல்லாருமே தெரிஞ்சுப்பாங்க. நம்ம கார்த்திக், அஞ்சலி இவங்க எல்லாருமா சேர்ந்துக்கிட்டு கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா அனாதை, அவனுக்கு அப்பா அம்மா இல்ல, இத்தனை நாளா ஓசி சோறு தின்னுட்டு இருந்தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் அடிச்சு விரட்டினாங்க. ஆனா இப்போ அவங்களுக்கு எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு அடியை கொடுக்கறதுக்கு கௌதம் தயாராயிட்டாரு. அடுத்ததா என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கௌதம் மேலும் மேலும் வளர்ந்துட்டு போயிட்டே இருக்காரு. அந்த ஒரு டெண்டர் வந்து பாத்தீங்கன்னா அவர் கை கிடைச்சதுனால இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா அவர் சாதிச்சுட்டு போயிட்டே இருக்காரு. கடைசியா என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கௌதம் ஒரு கம்பெனியை வந்து பாத்தீங்கன்னா அவர் புதுசா அவரே எடுத்து நடத்துற அளவுக்கு அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மேனேஜர் போஸ்டிங்கே வர ஆரம்பிச்சாங்க. அதாவது இவ்வளவு சீக்கிரமா வந்து பாத்தீங்கன்னா நம்ம கௌதம் வருவாருன்னு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. அதுலயும் நம்ம கௌதம் இலக்கியா அடுத்தடுத்து வந்து பாத்தீங்கன்னா முன்னேறி அவங்க புதுசா ஒரு கம்பெனியை வந்து பாத்தீங்கன்னா தொடங்க ஆரம்பிச்சிட்டாங்க. யார் பேர்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ஜானகி, ரேவதி 2 பேரோட பேர்லயும் இந்த ஒரு விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா செய்யறாங்க. உண்மையிலேயே ரொம்ப நல்ல விஷயம். அது மட்டும் இல்லாம அதுக்கு ஒரு பூமி பூஜையை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம், இலக்கியா, ஜானகி, ரேவதி இவங்க எல்லாருமே பூமி பூஜை போடுறதுக்கு தயாரா இருந்துட்டு இருக்காங்க. அந்த ஒரு நேரத்துலதான் நம்ம கார்த்திக் இப்படி மாஸ் என்ட்ரி கொடுப்பான் அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது அஞ்சலியோட பிளான் எதுவுமே நம்ம கௌதம்க்கும் இலக்கியாவுக்கும் தெரியாது.
கார்த்திக் கூட அஞ்சலி சரி ஓகே அவ சந்தோஷமா இருந்துட்டு போறா அப்படின்ற மாதிரிதான் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா கடைசியில அஞ்சலி மொத்த சொத்தையுமே கார்த்திக் கிட்ட இருந்து புடுங்கிட்டு கார்த்திகை நடுத்தெருவில் வந்து நிறுத்திருக்காங்க. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கார்த்திக்கு கிடைக்க போற ஒரு மிகப்பெரிய ஒரு கேவலமான விஷயம். ஏன்னா அஞ்சலியை நம்பி போனா இல்லையா, அவளுக்கு இது எல்லாமே தேவைதான் அப்படின்ற மாதிரி இருந்துட்டு இருக்கு. கடைசியா வந்து பாத்தீங்கன்னா என்ன மன்னிச்சிருங்கண்ணா, நான் இவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அங்க நல்ல நாள் அதுவுமா வந்து பாத்தீங்கன்னா நம்ம கார்த்திக் இப்படி வந்து இவங்க கூட சேருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லை. அவங்களுக்கு அந்த சொத்து அஞ்சலி எடுத்துட்டு போனதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. இப்போ கார்த்திக் வந்து பாத்தீங்கன்னா மனசு மாறி இங்க வராங்க இல்லையா, அதுதான் வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலேயே அவங்களுக்கு ரொம்பவே சந்தோஷத்தை கொடுத்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நீ இங்க வந்துட்டு இல்லப்பா, இதுக்கப்புறம் கௌதம் எல்லாத்தையுமே பாத்துக்குவான், நீ என்ன சொல்லிட்டு இருந்த, கௌதம் வந்து பாத்தீங்கன்னா அந்த சொத்துக்கு ஆசைப்படுறான் அப்படி இப்படின்ற மாதிரி என்னென்னமோ சொல்லிட்டு இருந்த. ஆனா இப்ப என்ன ஆச்சுன்னு பாத்தியா, கௌதம் வந்து பாத்தீங்கன்னா அவனோட திறமையால இப்போ முன்னுக்கு வந்து ஒரு கம்பெனியே தொடங்கிட்டான், சீக்கிரமா அவன் பெரிய ஆளா வந்துருவான், அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம கார்த்திக்கு புரிய வைக்கிறாங்க. அதாவது கார்த்திக் வந்துட்டு அண்ணா நான் உங்களை பத்தி முழுசா வந்து பாத்தீங்கன்னா அதாவது உங்க மேல உயிரே வச்சுக்கிட்டு இருந்தேன், கடைசியில நான் எப்படி இப்படி மாறினேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, அஞ்சலி என்னை மாத்திட்டாங்க, என்னை மன்னிச்சிருங்கண்ணே அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம கார்த்திக்கும் மன்னிப்பு கேட்க நம்ம கௌதமும் வந்துட்டு நீ என் கால்லெல்லாம் விழுந்து மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது கார்த்திக் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ தன்னோட தம்பியா ஏத்துக்கிட்டாங்க. அதே மாதிரி அஞ்சலி, எஸ்எஸ்கே, தாக்ஷாயணி இவங்க எல்லாரையுமே அழைக்கணும் அப்படின்னா இந்த பிசினஸ்ல நான் சீக்கிரமா முன்னுக்கு வரணும், அதுதான் வந்து பாத்தீங்கன்னா நான் கொடுக்க போற அவங்களுக்கு முதல் அடி. அதே மாதிரி அஞ்சலி வந்துட்டு உங்ககிட்ட இருந்த அந்த சொத்தை எல்லாத்தையுமே புடுங்கினார்ல, அது எல்லாத்தையுமே மீட்டு தர வேண்டியது என்னோட கடமை கார்த்திக் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம கார்த்திக் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா நம்ம கௌதம் சொல்றாங்க. உண்மையிலேயே கார்த்திக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்படும் அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. எவ்வளவோ வந்து பாத்தீங்கன்னா எதிர்பார்த்தாங்க. அதுவும் இல்லாம நம்ம கௌதம், இலக்கியா, ஜானகி, ரேவதி எல்லாருமே கார்த்திக்கு எவ்வளவோ புரிய வைக்கணும் அப்படின்னு பார்த்தாங்க. ஆனாலும் கார்த்திக் எதையுமே புரிஞ்சுக்கல. கடைசியில அடிபட்டு உதப்பட்டு வந்து நிற்கும் போதுதான் தெரிய வருது. அதுலயும் நம்ம கௌதம் கிட்ட இலக்கியா சொல்றாங்க, சீக்கிரமா எல்லா சொத்தையுமே கார்த்திக் பேருக்கு கொண்டு வரணும். அதாவது நம்ம கௌதம் வந்து தெளிவா சொல்லிட்டாரு கார்த்திக் கிட்ட, இங்க பாரு கார்த்திக், உன்னோட சொத்து எதுவுமே எனக்கு தேவை கிடையாது, அதே மாதிரி அஞ்சலி கிட்ட இருந்த அந்த சொத்தை எல்லாத்தையுமே உனக்கு வாங்கி கொடுக்க வேண்டியது எங்களோட கடமை, அதை நாங்க கண்டிப்பா பண்ணுவோம். எஸ்எஸ்கே, தாக்ஷாயணி உங்க எல்லாரையுமே நம்பாதடான்னு சொல்லிட்டு நாங்க எவ்வளவோ சொல்லியிருந்தோம், நீ ஆனா கேட்காம விட்டுட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கார்த்திக் வந்துட்டு ஜானகி கிட்டயும் என்ன மன்னிச்சிருமா, நீங்க வந்து நான் அதாவது உங்களை வெளியே அனுப்பிச்சிட்டு கூட நான் அங்க சந்தோஷமா பார்ட்டி கொண்டாடிட்டு இருந்தேன், அப்படி இருந்தேன் இப்படி இருந்தேன், என் பொண்டாட்டி அஞ்சலி எனக்கு எப்பவுமே துரோகம் பண்ண மாட்டா, எனக்கு நல்லது மட்டும்தான் பண்ணுவா அப்படின்ற மாதிரி நினைச்சு நான் ரொம்பவே சந்தோஷமா இருந்துகிட்டு இருந்தேன். ஆனா இப்படி எல்லாம் இவ பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம ஜானகியும் நீ எப்படியோ எங்களை புரிஞ்சுக்கிட்டு நீங்க வந்ததே எனக்கு பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எல்லாத்தையுமே சரி கட்டுறாங்க. இப்போ நம்ம கௌதம், இலக்கியா இவங்க ரெண்டு பேரும் அஞ்சலி கிட்ட போய் அஞ்சலி வந்து பாத்தீங்கன்னா இப்போ மிரட்டு மிரட்டுன்னு மிரட்ட ஆரம்பிச்சாங்க. ஒழுங்கு மரியாதையா கார்த்திக் பேர்ல இருந்த சொத்து எல்லாத்தையுமே நீ கார்த்திக் பேருக்கு மாத்திரு, இதுக்கு மேலேயும் நீ இது எல்லாத்தையுமே மாத்தல அப்படின்னா கண்டிப்பா நான் மாத்த வைப்பேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. அஞ்சலி அமைதியா கார்த்திக் பேருக்கு சொத்து வந்ததுக்கு அப்புறமா கார்த்திக் கூட ஒண்ணு சேர்ந்து வாழ்ந்திருந்தாலே இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இல்லை, அப்படியே இது எல்லாமே நல்லபடியா முடிஞ்சிருக்கும். இனிமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம கௌதமும் இலக்கியாவும் அவங்களோட விஷயத்துல தலையெடுக்க மாட்டாங்க. ஆனா கடைசியில அஞ்சலி என்ன பண்ணான், அதாவது நம்ம கார்த்திகை விரட்ட நினைச்சு இவ்வளவு பெரிய சம்பவத்தை எல்லாத்தையுமே செய்வா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை. நம்ம கௌதமும் இலக்கியாவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கர கோவத்தோட இருந்துட்டு இருக்காங்க. இதுக்கு மேலேயும் அஞ்சலியை விட்டு வைக்க கூடாது. அதாவது கார்த்திக் கிட்ட இருந்து கார்த்திகோட சொத்தை முதல்ல வாங்கி கொடுக்கணும், அடுத்ததா கார்த்திக்கு விவாகரத்து கொடுக்க வைக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. அதாவது அஞ்சலியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த குடும்பத்துக்கு தேவையே இல்லை. அஞ்சலிக்கு எத்தனையோ முறை இவங்க அதாவது இது வந்து விட்டு கொடுத்து பார்த்தாங்க. அதாவது அஞ்சலி திருந்துருவா திருந்துருவா அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சான்ஸ் கொடுத்து பார்த்தாங்க. ஆனா அஞ்சலி எந்த ஒரு விஷயத்துலயுமே அவ வந்து பார்த்தீங்கன்னா மாறின மாதிரி தெரியல. இவ்வளவு சொத்து வந்ததுக்கு அப்புறமும் கூட கார்த்திகை வச்சு வாழாம கார்த்திகை துரத்திட்டு சொத்தை அனுபவிக்கணும்னு பார்த்தவன் கண்டிப்பா இனிமேலும் திருந்த மாட்டான். அவளை முதல்ல இந்த வீட்டை விட்டு விரட்டணும், கார்த்திக் கிட்ட இருந்து துரத்தணும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்றாங்க. அதுவும் இல்லாம பிரியா இருக்காங்க இல்லையா, அவங்களதான் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக்கு ஜோடியா வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வர போறாங்க. ஏன்னா பிரியாவை வந்து கார்த்திக் லவ் பண்ணாரு. ஆனா பிரியா வந்து பார்த்தீங்கன்னா லவ் பண்ற மாதிரி நடிச்சாங்க. ஆனா பிரியா உண்மையிலேயே லவ் பண்ணிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் இதுக்கப்புறம் தான் தெரிய வரப்போகுது. அதாவது கார்த்திகோட நல்ல குணத்தை எல்லாத்தையுமே பார்த்து பிரியா தனக்குள்ள லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பட் இருந்தாலும் அதை எப்படி வெளியே சொல்றது, அதுவும் இல்லாம அவங்க பொண்டாட்டி அஞ்சலிய கார்த்திகோட சேர்த்து வைக்கிறதுக்காக தான் அவ்வளவு இது பண்ணாங்க. அதனால அவங்க மனசுக்குள்ள இருந்த காதலை அவங்க மனசுக்குள்ளேயே பூட்டி வச்சுட்டு அவங்க கிளம்பி போயிட்டாங்க. ஆனா அந்த உண்மை எல்லாமே தெரிஞ்சு கடைசியில கார்த்திகை நம்ம பிரியா கூட ஒண்ணு சேர்த்து வைக்க போறாங்க நம்ம கௌதமும் இலக்கியாவும். இது எல்லாமே நடந்துச்சு அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.